எல்லா புகழும் இறைவனுக்கே. சப்ஸ்கிரைப் செய்யுங்க அவசியம். சமயபுரத்து அம்மன் பாடல், சொந்த பாடல். ஆயே மகமாயே ஆயிரங்கண் உடையவளே, ஆயே மகமாயே ஆயிரங்கண் உடையவளே, ஆத்தாவின் கோவிலிலே அழகு முகம் ஜொலிக்குதம்மாம், ஆத்தாவின் கோவிலிலே அழகு முகம் ஜொலிக்குதம்மாம், காவிரி கரையோரம் அமைந்தவளே மாரியம்மாம், காவிரி கரையோரம் அமைந்தவளே மாரியம்மாம், என்று உன் வாசலிலே இன்பம் வந்து சேருதம்மாம், என்று உன் வாசலிலே இன்பம் வந்து சேருதம்மாம். ஆயி மகமாயே ஆயிரங்கண் உடையவளே, ஆத்தாவின் கோவிலிலே அழகு முகம் ஜொலிக்குதம்மாம். தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கும் தேவியம்மாம், தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கும் தேவியம்மாம், தென்னாட்டு மக்களையும் வாழ வைக்கும் மாரியம்மாம், தென்னாட்டு மக்களையும் வாழ வைக்கும் மாரியம்மாம், உடுக்கை சத்தம் கேட்டு உலகமே வாழுதம்மாம், உடுக்கை சத்தம் கேட்டு உலகமே வாழுதம்மாம், மும்மாரி மழை பொழிந்து வைத்து பசி தீருமம்மாம், மும்மாரி மழை பொழிந்து வைத்து பசி தீருமம்மாம். ஆத்தா ஆயி மகமாயி ஆயிரங்கண் உடையவளே, ஆத்தாவின் கோவிலிலே அழகு முகம் ஜொலிக்குதம்மாம். சமயம் சமயபுரம் மாதா சாம்பிராணி வாசகியே, சமயபுரம் மாதா சாம்பிராணி வாசகியே, சரித்திரம் படைக்கிறியே சகல மக்களை காக்கிறியே, சரித்திரம் படைக்கிறியே சகல மக்களை காக்கிறியே, காண வரும் பக்தர்களுக்கு கண்களா காட்சி தந்து உன் தங்க முகம் ஜொலிக்குதம்மா, சகல நன்மை கிடைக்குதம்மா. காண வரும் பக்தர்களுக்கு கண்கொள்ளா காட்சி தந்து உன் தங்க முகம் ஜொலிக்குதம்மா, சகல நன்மை கிடைக்குதம்மா. ஆயி மகமாயி ஆயிரங்கண் உடையவளே, ஆத்தாவின் கோவிலிலே அழகு முகம் ஜொலிக்குதம்மா. பட்டு புடவையில பளபளன்னு ஜொலிக்கும் தாயே, பட்டு புடவையில பளபளன்னு ஜொலிக்கும் தாயே, பாசமுள்ள மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாய் நீயே, பாசமுள்ள மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாய் நீயே, மஞ்சளும் குங்குமமும் மக்களுக்கு கொடுக்கணும், மஞ்சளும் குங்குமமும் மக்களுக்கு கொடுக்கணும், மகராசி நீ என்று மக்கள் எல்லாம் வாழ்த்தணும், மஞ்சளும் குங்குமமும் மக்களுக்கு கொடுக்கணும், மகராசி நீ என்று மக்கள் எல்லாம் வாழ்த்தணும். ஆயி மகமாயி ஆயிரங்கண் உடையவளே, ஆத்தாவின் கோவிலிலே அழகு முகம் ஜொலிக்குதம்மாம், காவிரி கரையோரம் அமைந்தவளே மாரியம்மாம், என்று உன் வாசலிலே இன்பம் வந்து சேருதம்மாம். பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.